Hi friends, welcome to Devi Cafe. இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரியாணி போல் ஒரு தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. வீடியோ அப்புறம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுவாங்க.
வந்து ஸ்டவ்வில் குக்கர் வச்சுருக்கேன்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
குக்கர் வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுப்போம். அப்புறம் எண்ணெய் காஞ்சிட்டு இல்லை நான் மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், பட்டை ஒன்று, ஏலக்காய் மூணு எடுத்துன்னு இருக்கேன். இப்போ இந்த மசாலா பொருள்லாம் சேர்த்துன்றோம். அதில் இதில் சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டேன் நான். இப்போ நான் வந்து மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா தோல்லாம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துடுவோம். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா ஒரு பொன்னிறமாக நல்லா வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகாய் போட்டுருவோம். போட்ட பிறகு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டோட பேஸ்ட் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வந்துடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துட்டுருக்கேன். அஞ்சு தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பழம் பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை இதில் சேர்த்துங்க நான். இப்போ இந்த தக்காளி நல்லா ம மசியாக வதங்கணும். அது வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இந்த தக்காளி சாதத்துக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா இந்த நல்லா மசியாக வதங்கிடுத்து. இப்போ இதில் வந்து நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த புதினாவை சேர்த்துடுவோம். இது மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்துட்டுருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? வெந்தயக்கீரை போட்டு பாருங்க. இந்த தக்காளி சாதம் ஸ்பெஷல் இதுதான், வெந்தயக்கீரை தான் ஸ்பெஷல். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்துட்டுருக்கேன். இப்போ வெந்தயக்கீரையை சேர்த்துடுவோம். பாருங்க, நம்ம வந்து பு இது புதினா வெந்தயக்கீரைலாம் போட பார்த்திங்கன்னா இதெல்லாம் அந்த கீரைலாம் நல்லா சுருள சுருள நல்லா வதங்கணும். இந்த வெந்தயக்கீரை ரொம்ப நிறைய எடுத்துடாதீங்க, அப்புறம் கசப்பு தன்மை வந்துடும். ஒரே ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க போதும், அவ்வளோதான். இப்போ நல்லா இது நல்லா சுருள சுருள நல்லா வதங்கிட்ட பிறகு பார்க்கலாம். பாருங்க, இப்போ போட்ட கீரைலாம் நல்லா வதங்கிட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
பாருங்க, மஞ்சள் தூள் போட்ட பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுன்றேன். மசாலா சா இதுக்கும் சாதத்துக்கும் சேர்த்து அரிசிக்கும் சேர்த்து நான் உப்பு போட்டுன்றேன் நான். இப்போ இதில் உப்பு போட்ட பிறகு இதெல்லாம் நல்லா வதக்கிக்கணும். நம்ம மஞ்சத்தூள் மிளகாப்பொடி உப்பெல்லாம் போட்டு பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா பைண்ட் ஆகி வரணும். இப்போ நம்ம மசாலாலாம் போட்டோம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மஞ்சள் பொடி மிளகாப்பொடி எல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அதனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம போட்ட பச்சை மசாலா போட்ட மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போயிடுத்து நல்லா எல்லாம் வதங்கிட்டு நான் வந்து ரெண்டு ஆழாக்கு ரெண்டு ஆழாக்கு அரிசி எடுத்து நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்ச அரிசியை நான் அதில் போட்டுன்றேன் நான். உங்களுக்கு எவ்வளோ அரிசி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரிசி சேர்த்துட்டோம். இப்போ அந்த அரிசியும் அந்த மசாலாவும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலரணும். இப்போ நான் வந்து ரெண்டு அழாக்கு அரிசி எடுத்துட்டேன். நான் ரெண்டு அழாக்கு அரிசி எடுத்து நல்லா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி அலம்பிட்டு நான் ஊற வச்சிருந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சேன். ஊற வச்ச அரிசியை நான் இதில் போட்டுட்டேன். இப்போ இந்த அரிசியும் இந்த மசாலாவும் ஒன்றோட ஒன்று நல்லா பைண்ட் ஆகி வரணும் உங்களுக்கு. இப்போ நம்ம அரிசி மசாலாலாம் போட்டுட்டோம். போட்டு நல்லா ஒரு வாட்டி கலரி விட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இப்போ ரெண்டு அளவுக்கு அரிசிக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்றேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுறேன் நான். நீங்கள் எந்த டம்ளர் அரிசி எடுத்தீங்களோ அதே டம்ளரில் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டம் ஒரு டம்ளர் தண்ணி கூட்டிட்டேன். ஸோ இப்போ இப்போ மூணு டம்ளர் தண்ணி கூட்டிட்டேன். இது லாஸ்ட் டம்ளர் நாலு டம்ளர் தண்ணி கொட்டியிருக்கேன். கொட்டிட்டு இப்போ அதை கொஞ்சமாக வந்து நம்ம கொத்தமல்லி சேர்த்துப்போம். பொடியாக கட் பண்ணி இந்த கொத்தமல்லி மேலே அப்படியே மேலே தூவிக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு வாட்டி ஜென்டிலாக கலந்து விட்டுடலாம். அரிசி உடையக்கூடாது, ஏற்கனவே நம்ம அரிசி ஊற வச்சது தான். அதனால் மொல்லமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தண்ணியெல்லாம் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நம்ம ஒரு குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். நம்ம வெயிட் போடும் போது ஒரு வாட்டி நல்லா அப்படி சுற்றி விட்டுக்கோங்க. எதாவது பூச்சி கீச்சிலாம் கூட நீங்கள் வெளில வந்துடும். குக்கர் எதாவது ஸ்ட ஸ்டக்காக இருக்கும், இல்லை வெயிட் எதாவது ஸ்டக்காக இருக்கும். அது மாதிரி நீங்கள் போட்டு ஒரு வாட்டி சுற்றி விட்டுருங்க. அப்போ நல்லா உங்களுக்கு விசில் நல்லா ஃப்ரீயாக வரும். இப்போ வெயிட் போட்ட பிறகு உங்களுக்கு குக்கருக்கு எத்தனை விசில் வருமோ அதுக்கேற்றாப்புல விசில் விட்டுக்கோங்க. நான் இப்போ நாலு விசில் விட போகிறேன். விட்டுட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம அரிசி சாதம் எப்படி வந்துட்டு பார்ப்போம்.
பாருங்கள், சூப்பரான குக்கரில் வந்து தக்காளி சாதம் பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக பொல பொலன்னு வந்திருக்கு. இந்த தக்காளி சாதம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது தொட்டுக்கிறதுக்கு வந்து நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை, வாழைக்காய் சிப்ஸு, பொட்டேட்டோ சிப்ஸ் கூட வச்சுக்கலாம். நான் ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். இந்த டொமேட்டோ ரைஸ் வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். அவ்வளோ நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காம தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.